வீட்டு பெண்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். 5 முக்கிய குறிப்புகள் உங்க வீட்டை ரொம்ப ஈஸியா ஹேண்டில் பண்றதுக்கு. இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய ராக்கெட் சயின்ஸை கூட படிச்சிடலாம், வீட்டுல சின்ன சின்ன விஷயங்களை தான்ப்பா பண்ண முடிய மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ண விஷயமா இருக்கும். அதுல நம்பர் 1 என்னன்னா, நெயில் பாலிஷ் கொட்டிருச்சுன்னா அந்த கரையை துடைக்கிறது ரொம்ப டஃபா இருக்கும். அதாவது நெயில் பாலிஷ் கொட்டிருச்சுன்னு வேகமா துடைக்க போனோம்னா அது இன்னும் ஸ்ப்ரெட்டா தான் ஆகும் இல்லையா, அந்த கரை போகாது. அதனால நெயில் பாலிஷ் கொட்டிருச்சுன்னா துடைக்க போகாதீங்க, அப்படியே விட்டுருங்க. காஞ்சதுக்கு அப்புறமா நல்ல ஒரு பழைய பெர்ஃப்யூம் ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்து அதை ஸ்ப்ரே பண்ணிட்டு அதை தொடச்ச உடனே அது சீக்கிரமா காஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் 2, கேஸ் பர்னரை கிளீன் பண்றது ரொம்ப டஃப்பான டாஸ்கா இருக்கும். அப்ப வந்து நீங்க என்ன பண்ணணும்னா, ஒரு சிறிய டப்பால பேக்கிங் சோடா மற்றும் வினிகரை சேர்த்து அதுக்குள்ள இந்த பர்னரை போட்டு வச்சிருங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பொங்கி நுர வரும். அந்த மாதிரியான டயத்துல கொஞ்சமா வாஷிங் லிக்விட் மற்றும் லைம் வந்து நீங்க புழிஞ்சிருங்க. வாஷிங் லிக்விட் இந்த சென்ஸ் நீங்க இந்த பாத்திரம் கழுவுற லிக்விட் வச்சிருந்தீங்கன்னா, சோப்பு வச்சிருந்தீங்கன்னா அதை வந்து நீங்க போட்டு அதை கொஞ்ச நேரம் ஊற வைங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்க பிரஷ் வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னா அந்த பர்னர் மேல இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாமே சரியா போயிடும். நம்பர் 3, இந்த இஞ்சி பூண்டு விழுது வந்து நீங்க அரைச்சு அதை எடுத்து ப்ராசஸ் பண்ணி வைக்கிறது ஒரு பெரிய டாஸ்கா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா, இஞ்சி பூண்டை அரைச்சு அந்த விழுது எடுக்கிறதுக்கு பதிலா நீங்க வந்து இந்த கிரேட் பண்ணாலே அதுல இருந்து வரக்கூடிய அந்த ஒரு எசன்ஸையே எடுத்து நீங்க யூஸ் பண்ணலாம். அதாவது அரைக்கிற மாதிரியா அதே மாதிரியே இது ஒரு எஃபெக்டும் கொடுக்கும். அதை விட இன்னும் கொஞ்சம் டேஸ்டாவும் உணவுகள்ல அமையும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ காய் சீவுறதை வச்சு இந்த இஞ்சி பூண்டெல்லாம் வந்து நீங்க சீவி போட்டாலும் நல்லா இருக்கும். நம்பர் 4, முட்டை ஓடு, அதாவது அவித்த முட்டையுடைய ஓடை உரிக்கிறது ரொம்ப டஃப்பான டாஸ்கா நிறைய பேருக்கு இருக்கலாம். அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க வேக வைக்கும் போது கொஞ்சமா எண்ணெய் சேர்த்து வேக வச்சீங்க அப்படின்னா முட்டையுடைய ஓடை உரிக்கிறது ரொம்ப ஈஸி. அதோட சேர்த்து அதை கட் பண்றது, நீங்க கத்தி வச்சு கட் பண்றதுக்கு பதிலாக நூலை கட்டி இப்படி இழுத்தோம் அப்படின்னா அது ரொம்ப ஈஸியா வந்துட்டு கட் ஆகும். நம்பர் 5, எலுமிச்சை பழத்தை வந்து நீங்க புழியும் பொழுது அந்த சீட்ஸும் சேர்ந்து அந்த தண்ணியில விழுகுது அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும், ஒரு ஜல்லி கரண்டி எடுத்துக்கோங்க. அது மேல நீங்க புழிஞ்சு விடும் பொழுது அந்த சீட்ஸ் எல்லாம் மேலேயே இருக்கும், ஜூஸ் மட்டும் கீழே வரும். இந்த மாதிரியான குட்டி குட்டி tricks எல்லாமே வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.